இன்றைக்கி வீடியோவில் நம்ம மைதீன் ஃபார்ம்ஸ் மதுரை யூடியூப் சேனலில் இந்த வாரத்துக்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்திருக்க டைம் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வந்த பர்பஸே வேறு. அதனால் குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மேய்ச்சலுக்கு போயிடுச்சு. ஆமாம், பக்ரீத்துக்கு நம்ம வளர்க்குற குட்டிகள் எல்லாமே பண்ணைக்குள்ளே மேய்ச்சலுக்கு போயிடுச்சு. ஆக்சுவலாக இந்த குட்டி எல்லாமே விலை முடிஞ்சு டிரான்ஸ்போர்ட்டுக்காண்டி நம்ம வந்திருக்கிறோம். சரிங்களா? ஸோ அப்போ எடுக்கிற வீடியோ தான். அந்த வீடியோ எடுக்கிறது சனிக்கிழமை ஈவினிங் எடுக்கிறோம். இன்னொன்று ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம கையை கொஞ்சம் ஃப்ராக்சராக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வாரம் வாரம் வீடியோக்கள் போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு வாரம் வீடியோஸ் வரலைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி ஆறு மணி ஆச்சு. ஸோ குயிக்காக குட்டிகள்லாம் வண்டியில் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படிங்கிறதுனால ஒரு வீடியோ இன்றைக்கி எடுத்தாச்சு. ஆக்சுவலாக வண்டி வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி ஆயிடுச்சு. நம்ம மேய்ச்சலுக்கு போன குட்டிகளும் உள்ளே வந்துருச்சு. அதையும் பார்த்துருவோம். அதாவது நம்ம பக்ரீத்துக்காண்டி நம்ம வளர்க்கக்கூடிய குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளை பார்த்து வெறிக்குது. ஏன்னா நம்ம ஆக்சுவலாக சொன்ன மாதிரி ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ரெகுலராக வராததுனால கொஞ்சம் வெறிக்குது. இன்ஷால்லா அதுவும் போக போக சரி பண்ணிடலாம். ஸோ இதை பற்றி என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா குட்டிகளுக்குமே கொம்பு உருவியாச்சு. ஆமாம், ஆல்ரெடி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே உருவ வேண்டியது கொம்பு நல்லா தள்ளிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, உருவி விட்டாச்சு. நம்ம அணில் மறையை தவிர்த்து எல்லா குட்டிகளுக்குமே கொம்பு உருவியாச்சு. இது போக இதில் சேர்க்க வேண்டிய குட்டிகள் ஒரு நாலஞ்சு குட்டிகள் பேசியிருக்கிறோம். அதுவும் அநேகமாக அடுத்த வாரத்தில் இன்ஷால்லா வந்தாலும் வந்துடும். ஆமாம், அது போக முடி வெட்டியிருக்கிறோம். ஒரு மூணு நாலு குட்டிகளுக்கு முடி வெட்டியிருக்கிறோம். இனி ரெகுலராக இதற்கான கவனிப்பு வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம பக்ரீத் குட்டியினுடைய ஸ்டேட்டஸ்ஸு. அடுத்து அப்படின்னு ஆல்ரெடி காட்டின மாதிரி வளர்ப்பு குட்டிகள் வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த மட்டும் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற குட்டிகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதில் ஒரு குட்டியோ ஒன்று தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு குட்டி ஏதோ தான் இருக்குது. மீதி எல்லாமே இப்போ டிரான்ஸ்போர்ட்டு போயிடும். சரிங்களா? வந்துடும். இந்த இந்த வீடியோ நான் எடுக்கிறது வந்து சனிக்கிழமை ஈவினிங், ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ உங்களுக்கு போடும்போது அடுத்த லாட்டு குட்டிகள் வந்துடும். பேசியிருக்கிறோம், இன்ஷால்லா அந்த லாட்டு குட்டிகள் வந்துடும். குட்டிகள் தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? டிரான்ஸ்போர்ட் வந்து ஆஸ் யூஸ்வல் எல்லா பக்கமுமே கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம எடுக்கக்கூடிய குட்டிகள் வந்து ஓரளவுக்கு எல்லாமே செலக்டிவாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப எல்லாமே எடுக்கிறது இல்லாமல் செலக்டிவாக ஃபீட் எடுக்கக்கூடிய குட்டிகள் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எதுவுமே இந்த மூணு மாதத்துக்கு கீழே இந்த பால் குடிக்கிற குட்டிகள் எடுக்கிறது இல்லை. மெயினாக இதை வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு நல்லா தரமான குட்டிகள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீட் எடுக்கக்கூடிய குட்டி மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ லாங்னாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். அது நமக்கு ஒரு அட்வான்டேஜ். குட்டி நல்லபடியாக போய் சேஃப்டியாக போய் நல்லா தெளிவாகவே ஆக்டிவாகவே இறங்கிடுது. சரிங்களா?
பெரும்பாலும் நம்ம இந்த பால் மில்க் ஃபீடிங் குட்டிகள், பாட்டில் ஃபீடிங் குட்டிகள் வந்து எடுக்கிறதே இல்லை. ஆனால் அதையும் கேட்கக்கூடிய கஸ்டமர்ஸ் இருக்கத்தான் செய்கிறாங்க. எங்கள் வீட்டில் மாடு இருக்குது, பால் கொடுத்துடலாம், பிரச்சனை இருந்தாலும் வந்து நம்ம வந்து அந்த குட்டிகள் வந்து எடுக்கிறது இல்லை. ரொம்ப செலக்டிவாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மணி ஏழாயிருச்சு, இருட்டிருச்சு. ஸோ ரொம்ப வந்து பண்ணைக்குள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது. அடுத்த வாரத்தில் உள்ளே கொஞ்சம் வேலைகள் பார்த்துருக்குறோம், அதையுமே சில அடுத்த வார வீடியோவில் நான் காட்டுறேன். நம்ம பண்ணையுடைய நாய் டாம் க்ரூஸ் மட்டும் பார்த்துட்டு அதோட வீடியோ முடிச்சிடலாம். டாம் க்ரூஸ் வந்து நல்லா வளர்ந்துட்டாப்புல. இன்னொன்று நல்ல ஆக்டிவான நாய். நம்ம பார்த்திங்கன்னா ப்ரீடு எதுவுமே செலக்ட் பண்ணியெல்லாம் வாங்கலை, சும்மா நம்ம பண்ணைக்கிட்ட குட்டி போட்டதில் தான் எடுத்தோம். ஆனால் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்குது ஓரளவுக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வார வாரம் வீடியோஸ் போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு வாரம் வீடியோஸ் வரலைன்னா யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம், முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.